அன்பு சொந்த பந்தங்களே வணக்கம். நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி ஃபோர்த்து குரூப்பு நடக்க இருக்குதுங்க. நீங்கள் எழுதினாலும் உங்கள் பிள்ளைங்க எழுதினாலும் இல்லை உங்கள் பேர பிள்ளைங்க எழுதினாலுங்க இதை கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்க. நீங்கள் இன்றைக்கி 6 மணிக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு படிக்கிறத நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு நினச்சி பாருங்கள், நீங்கள் படித்ததெல்லாம் எங்கேயாவது நினைவு வருதான்னு நினச்சி பாருங்கள். அதேமாரி ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபோன் அடித்து நீ இதை படிச்சிட்டியா அதை படிச்சிட்டியான்னு கேட்கவும் கூடாது. கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லாதீங்க. அப்போ உங்களுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், அப்போ ஐயோ நம்ம இன்னும் படிக்கலையா அப்படின்னு டென்ஷன், அதுவே நமக்கு மறதியை ஏற்படுத்தும். அதனால் யாரையும் கேட்காதீங்க. நீங்கள் தெளிவாக இருங்க. எல்லா கொஸ்டினுக்கும் என்னால் ஆன்சர் பண்ண முடியும். நிறைய படித்து தோத்தவங்களும் இருக்காங்க, கொஞ்சமாக படித்து ட்ரிக்கு தாங்க இதில் முக்கியம், அதை யூஸ் பண்ணி ஜெயித்தவங்களும் இருக்காங்கங்க. நீங்கள் ஜெயிக்கிறவங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்களே சொல்லிங்க. நிதானமாக பதட்டம் இல்லாத போங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை முத நாளே எடுத்து வச்சுருங்க. அவசரம் அவசரம் அவசரம்னு ஓடாதீங்க. என்ன பேனா கேட்குறாங்களோ அதை எடுத்துகிட்டு போங்க. அதேமாரி ஓட்டர் ஐடி, ஆதார கார்டு இதை எப்பொழுதுமே கையில் வச்சுங்க. ஒரு பாட்டில் தண்ணி வச்சுங்க. நிதானமாக எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. நல்லா எழுதுங்க. வெற்றி வாகை சூடுங்க. இன்னைக்கு 12 மணிக்கு நான் ஒரு இது போடுறேங்க, அதை உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க.